ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரவு பயான் நிகழ்ச்சியில் நான் உங்கள் மத்தியில பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், நரகை விட்டும் பாதுகாப்பு பெறுவோம் என்ற தலைப்பில நான் மத்தியில பேசியிருக்கின்றேன். இந்த உலகத்தில வாழக்கூடிய மனிதன் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசை அல்லாஹ் தருவதாக வாக்களிக்கின்றான். யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படாம தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றி வாழ்கின்றார்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு நரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு தண்டனையை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான். இந்த நரகம் என்பது எந்த அளவுக்கு கடுமையானது என்று நாம் விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால், இந்த நரகத்தை பற்றி ஒரு மனிதன் சரியான முறையிலே விளங்கிக் கொண்டால் அவன் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு ஆசைப்படுவதை விட நாம் நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று ஆசைப்படுவான். இப்ப நம்ம கோடைக்கால வெயிலை அனுபவிக்கிறோம். இந்த கோடைக்கால வெயில் என்பது எந்த அளவுக்கு நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு மணி நேரம் இந்த வெயில நம்மால நிக்க முடியாது. தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் அந்த வெயில நாம நின்றோம் அப்படின்னு சொன்னா நாம மயக்கமாகி கீழே விழுங்குறோம். சில நேரத்துல நமக்கு மரணம் கூட ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த வெயிலின் தாக்கத்தையே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அந்த நரக நெருப்பு என்பது இந்த வெயிலை எல்லாம் விட பல மடங்கு அதிகமான ஒரு வெப்பம் கொண்டதாக இருக்கின்றது.
அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல யார் நரகை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கம் சென்றாரோ அவர்தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உண்மையில நம்ம வெற்றியாளர் என்று சொன்னால் நாம சொர்க்கத்துக்கு செல்வது முக்கியம், நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள்ளே யார் அனுப்பப்படுகின்றாரோ. நரகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான கேட்டகரியில ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த நரகத்தில் இருந்துவிட்டு மீண்டும் சொர்க்கத்துக்குள் அவர்கள் அனுப்பப்படுவார்கள். இந்த உலகத்தில் மூமினாக வாழ்ந்து பாவம் செய்த அடியார்கள் இப்படிப்பட்ட இவர்கள் அந்த நரகத்துக்கு சென்று சில காலத்துக்கு பிறகு மீண்டும் அவர்கள் சொர்க்கத்துக்குள் அனுப்பப்படுவார்கள். இன்னொரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் நரகத்துக்குள்ள சென்றார்கள் என்று சொன்னால் அந்த நரகத்தில் இருந்து அவர்கள் வெளியே வரவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த நபர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நபர்கள், வட்டியை வாங்கி உண்ணக்கூடிய நபர்கள், கொலை செய்து அநியாயமான முறையில ஒரு உயிரை யார் கொலை செய்கின்றாரோ அவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக கிடப்பார்கள். யார் தற்கொலை செய்து கொண்டு தன்னுடைய உயிரை மாற்றிக் கொள்கின்றாரோ அவரும் அந்த நரகத்துக்குள்ள நிரந்தரமாக இருப்பார்கள். அப்போ நரகம் என்பது இரண்டு விதமாக அல்லாஹ் பிரிக்கின்றான். ஒரு சாரார் அதுல இருந்துவிட்டு மீண்டும் சொர்க்கத்துக்குள்ள செல்வாங்க. மற்றொரு சாரார் அந்த நரகத்திற்கு சென்றால் அதிலிருந்து அவர்கள் வெளியே வரவே முடியாத அளவுக்கு அந்த நரகத்துக்குள்ள இருந்து கொண்டே இருப்பார்கள். அப்ப இந்த நரகம் என்பது எந்த அளவுக்கு கடுமையானது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நரகத்தை பற்றி ஒரு சாம்பிள் நமக்கு சொல்றாங்க. நரகம் எந்த அளவுக்கு மோசமானது அப்படின்னு சொன்னா, ஒரு அடியானை அல்லாஹ் அழைப்பான். அந்த அடியான் எப்படிப்பட்ட அடியான் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல அவனை போல இன்பமான ஒரு வாழ்க்கையை யாருமே வாழ்ந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்பத்திலே வாழ்ந்த ஒரு மனிதன். கஷ்டம்னா என்ன அப்படின்னு கேட்கிறவங்க, கஷ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறவங்க, கஷ்டமே என்னவென்றே தெரியாத அளவுக்கு இன்பத்தில் மட்டுமே வாழ்ந்த ஒரு அடியான். அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாக இருப்பான். அவனை அழைத்தல்ல நரகத்துல ஒரு நொடி அப்படி முக்கிய இருக்கும். ஒரே ஒரு செகண்ட் அந்த நரகத்துக்குள்ள முக்கிய எடுத்து அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியானை, இந்த உலகத்துல நீ ஏதாவது இன்பத்தை அனுபவிச்சியா?
அப்ப அந்த மனிதன் சொல்வான், வல்லாஹி யா ரப்பி, இறைவா உன் மீது சத்தியமாக சொல்கிறேன், இன்பமா அப்படின்னு என்ன, அப்படி ஒன்றை அனுபவிக்கவே இல்லையே என்று அந்த மனிதன் சொல்வான். எப்படிப்பட்ட ஒரு மனிதன், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்வான், சிந்திச்சு பாருங்க. இந்த உலகத்துல அவனை போல இன்பத்துல வாழ்ந்த ஒரு மனிதன் நரகத்துக்குள்ள முக்கி எடுத்து அல்லாஹ் இடத்துல கேட்கிறான், இன்பத்தை நீ அனுபவிச்சியா என்று கேட்கும் போது அந்த மனிதன் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான், இறைவா உன் மீது சத்தியமாக சொல்கிறேன், இன்பமா அப்படின்னா என்ன, நான் அப்படி உன்னை பார்க்கவே இல்லையே என்று சொல்கிறான் என்று சொன்னால் அந்த நரகம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இடமாக இருக்கும். ஒரே ஒரு நொடிக்க இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த அப்படின்னு சொன்னா நிரந்தரமாக நரகத்துக்குள்ளே நாம் போடப்பட்டால் நம்முடைய நிலைமை என்ன ஆகும் என்பதை நாம சிந்திச்சு பார்க்கணும். அந்த நரக நெருப்பை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அந்த நரகம் என்பது அது நம்முடைய உடலில பட்ட உடனே நேரடியாக அது இதயத்தை சென்று தாக்கும். நம்ம தோல்ல பட்ட உடனே என்ன ஆகும், நேரடியாக அது இதயத்தை சென்று தாக்கக்கூடிய அளவுக்கு அந்த நரக அந்த நெருப்பினுடைய தாக்கம் இருக்கும். நம்முடைய திருமறை வசனத்துல சொல்லி காட்டுகின்றான். இந்த நரகம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். அந்த நரகம் எந்த அளவுக்கு இழுத்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொன்னா 70,000 சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு அந்த நரகம் கொண்டு வரப்படும். அந்த ஒவ்வொரு சங்கிலியிலும் 70,000 வானவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். எந்த அளவுக்கு நரகம் பிரம்மாண்டமாக இருந்தால் 70,000 சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அந்த நரகம் கொண்டு வரப்படும். அந்த ஒவ்வொரு சங்கிலியிலும் 70,000 மாணவர்கள் இருப்பார்கள். அப்ப நீங்க கற்பனை செஞ்சு பாருங்க, 70,000த்தை 70,000தால நீங்க பெருக்கி பார்த்தா எந்த அளவுக்கு எண்ணிக்கை வரும், நாம் அதை கணக்கு பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த வானவர்களுடைய எண்ணிக்கை அந்த நரகத்தை அவர்கள் இழுத்து கொண்டு வருவார்கள். அப்ப நரகம் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருந்தது சொன்னா இந்த அளவுக்கு வானவர்களை இழுத்து கொண்டு வராங்க. வானவர்கள்னா சாதாரணமான ஆட்களை, நம்மள மாதிரி சாதாரண ஒரு மனிதர்களா? வானவர்கள் என்பவர்கள் பலத்துல அவர்கள் மிக பலமான ஒரு படைப்பு என்று அல்லாஹ் சொல்கின்றார். அந்த அரிசை சுமக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் பலம் வாய்ந்தவர். அல்லாஹ்வுடைய அந்த அரிசைக்குள்ள மிக பிரம்மாண்டமான அந்த அரிசை சுமக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வலிமையானவர்கள். அந்த வானவர்கள் 70,000 இன்ட்டு 70,000 பெருக்கி பாருங்க, இந்த அளவுக்கு வானவர்கள் அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும்.
அந்த நரகத்தினுடைய ஆழம் இருக்குல்ல, அந்த ஆழம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய தோழர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு சத்தம் கேட்கின்றது. அப்ப தோழர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, இது என்ன சத்தம் தெரியுமா? இந்த சத்தம் 70 ஆண்டுகளுக்கு முன்னால் நரகத்துக்கு மேல அல்லாஹ் ஒரு கல்லை போட்டார். அந்த கல் இப்போது அந்த நரகத்தினுடைய ஆழத்தை அடைந்திருக்கின்றது. ஒரு கல்லை நரகத்துக்கு மேலே இருந்து போட்டால் அந்த ஆழத்தை அடைவதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? 70 ஆண்டுகள் அந்த கல் பயணம் செய்தால் அந்த நரகத்தினுடைய ஆழத்தை அது அடையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார். அப்ப நரகத்தினுடைய ஆழம் என்பது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமானதாக இருக்கிறது என்பதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த நரகத்தினுடைய நெருப்பு இருக்கின்ற அது எந்த அளவுக்கு வெப்பம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல நாம எரிக்கக்கூடிய இந்த நெருப்பு, இந்த நெருப்பையே நம்மால தாங்க முடியாது. இந்த நெருப்பால நம்ம எரித்தால் நம்ம எந்த அளவுக்கு வேதனைப்படுவோம். இந்த நெருப்பை விட 70 மடங்கு, அந்த 70ல ஒரு மடங்கு தான் இந்த உலகத்துல நாம அனுபவிக்கக்கூடிய ஒரு நெருப்பு. நரகத்தினுடைய அந்த நெருப்பு இருக்குல்ல, இந்த உலக நெருப்பை விட 69 மடங்கு அதிக வெப்பம் கொண்டதாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார். அந்த நரகத்தில நரகவாசிகள் அந்த வேதனையை அனுபவிப்பதற்காக வேண்டி, சாதாரணமா நம்ம இருக்கிறோம்ல இந்த உடம்பு, இந்த உடம்பெல்லாம் அந்த நரகத்துக்கு போட்டோம்னு சொன்னா தாங்க முடியாது. அந்த நரகத்துல அந்த வெப்பத்துல போற இருக்குல்ல, அந்த தூரம் இருக்குல்ல, 3 நாட்கள் நாம் பயணம் செய்தால் எந்த அளவுக்கு நாம நடந்து செல்வோம், எவ்வளவு தூரத்தை நம்ம 3 நாட்கள் பயணம் செஞ்சால் கலப்போம், அவ்வளவு தூரம் கடந்து சென்றால் அந்த நரகவாசியினுடைய 2 தோள் புஜங்களுடைய அளவு இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர். இந்த உலகத்துல இருக்கிற அந்த நரகத்துல ஒரே ஒரு நொடி போட்டால் கூட நம்மளால தாங்க முடியல அப்படின்னு சொன்னார். இந்த நரகத்துல அதனுடைய வெப்பம் இருக்குல்ல, அந்த நரகத்தினுடைய வெப்பம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த நரகம் அல்லாஹ்விடத்துல முறையிடுகின்றது. இப்ப நமக்கு பசி ஏற்படுவதில்லை. பசி ஏற்பட்டா நம்ம என்ன சொல்வோம்? என்னுடைய பசி பயங்கரமா இருக்கு, என்னுடைய சிறு குடலை பெருக்குடல் சாப்பிடல அப்படின்னு சொல்லுவோம்.
அகோர பசின்னு கேள்விப்பட்டிருப்பல, எனக்கு பயங்கரமா பசிக்குது, என்னுடைய சிறு குடல் பெருக்குடல் சாப்பிட்டு விடுகிறது என்று நம்ம சொல்லுவோம். என்ன அந்த அளவுக்கு நமக்கு பசி ஏற்பட்ட நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். நரகத்தினுடைய அல்லாஹ்வுடைய நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றது, இறைவா என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிட்டு விடுகின்றது. நரகத்துக்கே அதால தாங்க முடியல, அந்த வெப்பத்தை நரகத்துக்கே தாங்க முடியாம அந்த நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றது, இறைவா என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிட்டு விடுகின்றது என்று நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றது. அப்ப அல்லாஹ் அந்த நரகத்துக்கு கட்டளையிடுகின்றான், நீ அந்த அந்த வெப்பம் குறையும் என்று அல்ல அந்த நரகத்துக்கு கட்டளையிடுகிறான். அந்த நரகம் விடக்கூடிய அந்த மூச்சு காற்று இருக்குல்ல, அந்த வெப்பம் தான் நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த கோடைகால வெயில். அதே போல நாம் அந்த குளிர்காலத்தில் அனுபவிக்கிறோமே கடும் அந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்ன நரகத்தினுடைய அந்த மூச்சு காற்றையே நம்மால தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா நரகத்தினுடைய அந்த வெப்பம் எந்த அளவுக்கு இருக்கும் சிந்திச்சு பாருங்க. நரகத்தினுடைய பசி அடகத்துல மனிதன் போடப்பட்டுக் கொண்டே இருப்பான். அப்போ நரகம் கேட்கும், இன்னும் யாராவது இருக்கிறாங்களா, எனக்கு பத்தலை என்று சொல்லி நரகம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இன்னும் யாராவது என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த நரக மனிதனுக்கும் இன்னும் யாராவது இருக்கிறார்களா? அப்ப அல்லாஹ் என்ன செய்வான், தன்னுடைய காலை கொண்டு அந்த நரகத்துக்குள்ள வைப்பான். அப்படி வைக்கக்கூடிய நேரத்திலதான் அந்த நரகத்தினுடைய பசி அடங்கும். அப்ப அந்த நரகம் அல்லாஹ்விடத்துல சொல்லும், போதும், இதோட நிறுத்திக் கொள்ளும்படி அல்லாஹ்விடத்துல அந்த நரகம் சொல்லும். அல்லாஹ்வுடைய காலை வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த நரகத்தினுடைய பசி இருக்குது அப்படின்னு சொன்னா சிந்திச்சு பாருங்க. அந்த நரகத்துக்குள்ள நாம மாட்டிக்கொண்டா, அந்த நரகத்துடைய அந்த அகோர பசிக்குள்ள நாம் சிக்கிக் கொண்டால் நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? அந்த நரக நெருப்பு இருக்குல்ல, ஒன்றை கூட மிச்சம் விட்டு வைக்காது அனைத்தையுமே கரித்து நாசமாக்கிவிடும் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். இப்படிப்பட்ட நரகம் நம்ம சாதாரணமா நினைத்துக் கொண்டிருக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளை மறந்து, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கட்டளை மறந்து நம்முடைய மனவீச்சை பின்பற்றி கொண்டு இந்த உலகத்துல நம்ம வாழ்றோம். அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் தாங்க முடியாம அந்த நரகவாசிகளுக்கு கடுமையான பசி ஏற்படும். உலகத்துல நாம பார்க்கிறோம்ல, நம்ம வெயில்ல நடந்து செல்லக்கூடிய நேரத்துல நமக்கு பசி ஏற்படும். அந்த பசியினால நம்ம என்ன செய்யறோம்? நம்ம தேவையான உணவை சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்டு நம்முடைய பசியை நம்ம தீர்த்து கொள்வோம். ஆனால் நரகத்தில் அந்த வெப்பத்துல மனிதன் வெந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த மனிதனுக்கு கடுமையான ஒரு பசி ஏற்படும்.
அந்த பசிக்காக அவன் ஏதாவது சாப்பிட கிடைக்காதா என்று எண்ணிக்கொண்டிருப்பான். அப்ப அந்த மனிதனுக்கு வழங்கக்கூடிய உணவு எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னான், ஜக்கும் என்று சொல்லக்கூடிய கள்ளி செடி அவருக்கு உணவாக வழங்கப்படும், முள் செடி அவர்களுக்கு உணவாக வழங்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அந்த ஜக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த மரம் இருக்குல்ல, அந்த ஜக்கும் பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது அதுல இருந்து ஒரு துளி இந்த உலகத்துல விழுந்தது என்று சொன்னால் உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மனிதனுடைய வாழ்க்கையும் அது நாசமாக்கிவிடும். ஒரே ஒரு துளிதான். அந்த துளி இந்த பூமிக்கு உள்ள மேல விழுந்தது அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த மனிதனுடைய வாழ்க்கையும் அது நாசமாக்கிவிடும். அப்படிப்பட்ட விஷத்தன்மை வாய்ந்தது அந்த ஜக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த மரம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, சைத்தானுடைய தலை இருக்குல்ல, சைத்தானுடைய தலை போல அந்த ஜக்கும் மரம் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார். ஒரு துளி இந்த உலகத்துல போட்டாலே அனைவருடைய வாழ்க்கையும் நாசமாக்குது அப்படின்னு சொன்னா, அதையே ஒருவன் உணவாக உட்கொண்டார் அந்த ஜக்கு மரத்தை அவன் சாப்பிடுவான், அது தொண்டைக்குள்ள சிக்கிக் கொள்ளும். அந்த முள்செடி அவன் சாப்பிடுவான், அது தொண்டைக்குள்ள சிக்கிக் கொள்ளும். நம்ம சாப்பிடும் போது ஏதாவது ஒரு மீன் முள்ளு நம்ம தொண்டையில மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? சில நேரத்துல அந்த முள்ளு தொண்டைக்குள்ள மாட்டிக்கொண்டு கண்ணெல்லாம் அப்படியே நெட்டுக்க ஆரம்பிச்சிடும், கண்ணெல்லாம் அப்படியே சொருவ ஆரம்பிச்சிடும். அந்த வேதனை தாங்க முடியாம சில நேரத்துல மரணம் கூட நமக்கு ஏற்பட்டு விடும். அந்த முள்செடி அவன் சாப்பிடும் போது அவனுடைய தொண்டைக்குள்ள அது சிக்கிக்கொள்ளும். எல்லா திசையிலும் மரணம் வரும் அவனுக்கு. உலகத்துல நமக்கு அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா மௌத்தா போயிடும். சில நேரத்துல முள்ளு, மீன் முள்ளு தொண்டையில சிக்கிவிட்டா என்ன ஆகும்? மூச்சு விட முடியாம நமக்கு மௌத்து வந்துடும் சில நேரத்துல. ஆனால் அந்த நரகத்துல அந்த நரகவாசிக்கு அந்த அந்த முள்செடியை உட்கொள்ளக்கூடிய நேரத்துல அது தொண்டைக்குள்ள சிக்கிக் கொண்டு அதை அவனால் விழுங்க முடியாம, அதை துப்பவும் முடியாம அவன் வேதனை அனுபவித்துக் கொண்டிருப்பான். அவனுக்கு எல்லா திசையிலும் மரணம் வரும். நாலாவது புறத்திலிருந்து அவனுக்கு மரணம் வரும். ஆனால் அவனால் மரணிக்க முடியாது. செத்துட்டா முடிஞ்சிச்சு இல்ல, அந்த வேதனை முடிஞ்சிடல, மூத்து வந்துச்சு சொன்னா அந்த அதோட அந்த வேதனை முடிஞ்சிடும். ஆனால் நரகத்துல அவனுக்கு எல்லா திசையிலும் மௌத்து வரும். அதுல அவனு மரணிக்கவும் மாட்டான், வாழவும் மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. செத்துட்டா பரவாயில்லையே, அங்க சாவ மாட்டாங்க, சரி வாழ்ந்தா கூட பரவாயில்லை, அங்க வாழவே மாட்டான். அதுதான் நரகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கொடுமை.
அந்த நரகத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய குடிபானம் இருக்குல்ல, அந்த குடிபானம் எப்படிப்பட்டது தெரியுமா? சாதாரண வெளியில நடந்து போனா நம்ம தாகத்தால என்ன செய்யறோம்? ஜூஸ் குடிக்கிறோம், ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம், ஏதாவது இளநீர் குடிச்சு அந்த தாகத்தை நம்ம தீர்த்து கொள்றோம். இல்லைன்னா ஏசி ரூம்ல போய் நம்முடைய தாகத்தை நம்ம அந்த வெயிலின் தாக்கத்தை குறைத்துக் கொள்றோம். ஆனால் நரகத்துல அந்த வெயில் கடுமையான அந்த வெப்பத்துல அவன் அந்த வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவனுக்கு கடுமையா தாகம் ஏற்படும். அந்த தாகத்துக்காக தண்ணீர் கேட்பான். கொதிக்க வைக்கப்பட்ட நீர் அவனுக்கு புகட்டப்படும். அந்த நீரை குடிச்ச உடனே அவனுடைய உடல்கள் எல்லாம் துண்டு துண்டாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அது மட்டும் இல்லாம அந்த நரகவாசிக்கு வழங்கக்கூடிய அந்த பானம் இருக்குல்ல, எப்படிப்பட்ட ஒரு பானம்? நரகவாசியினுடைய உடலிலிருந்து வரக்கூடிய சீலம் வேர்வையும் அவருக்கு வழங்கப்படும். காலையில எழுந்துச்சு டீ குடிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம், பால் சாப்பிடுறோம். குடிக்க முடியுமா? நம்ம பஸ்ல போகக்கூடிய நேரத்துல நம்முடைய பக்கத்துல யாராவது உடம்பெல்லாம் காயத்தோட அந்த சீ வடியக்கூடிய நபர் யாராவது பக்கத்துல வந்து உக்காந்தா அருவருப்பா இருக்குல்ல, நம்ம அப்படியே மகித்துக் கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா, ஒரு டம்ளர்ல ஊத்தி இந்த சீயை குடிங்கன்னு நமக்கு கொடுத்தா நம்மளால குடிக்க முடியாது அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த நரகத்துல நரகவாசிகளுக்கு நரகவாசினுடைய உடலிலிருந்து வரக்கூடிய அந்த சீலும் அந்த வேர்வையும் பானமாக புகட்டப்பட்டால் அதை அவன் குடிப்பான். அந்த தாகம் தாங்க முடியாது, வேற வழி இல்ல, சரி கிடைச்சது இதாவது குடிப்பான், அந்த சீயை குடிப்பான். குடிச்சா அவனால குடிக்க முடியாது, தொண்டைக்குள்ள சிக்கி கொண்டு மிடறு மிடராக அது உள்ள இறங்கும். அவனால துப்பவும் முடியாது, அதை விழுங்கவும் முடியாது. அந்த நேரத்துல எல்லா திசையிலும் அவனுக்கு மரணம் வரும். ஆனால் அவன் மரணிக்க மாட்டான். செத்துட்டா கூட பரவாயில்லை, சாவு வரும், ஆனால் சாக முடியாது. அதுதான் நரகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கொடுமை. அந்த நரகத்துல அவன் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவன் நரகத்தினுடைய ஓரத்துக்கு அப்படியே வருவான். மைய பகுதியில் இருந்து வேதனை தாங்க முடியாம அந்த நரகத்தினுடைய ஓர பகுதிக்கு அந்த மனிதன் வருவான். அப்ப அந்த நரகத்தினுடைய காவலாளிகள் இருந்து அந்த மைய பகுதியில, அப்ப அந்த நரகவாசிகள் புலம்புவார்கள், அந்த வானவர்களை பார்த்து கேட்பார்கள், அல்லது எங்களுக்கு உதவி சொல்லுங்க. காவலாளிகளை இடத்திலே முறையிடுவார்கள்.
இந்த உலகத்துல நாம வேலை செய்யறோம், தொடர்ச்சியா ஒரு வாரம் வேலை செஞ்சா நம்ம ஓய்வு கேட்கிறோம்ல, என்னால தொடர்ந்து வேலை செய்ய முடியாது, எனக்கு ஒரு நாளாவது ரெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றோம்ல. அந்த வேலை போய் தாங்க முடியாம ஒரு நாள் ஓய்வு கொடுத்தா பரவாயில்லை என்று நம்புறோம்ல. அந்த காவலாளர் இடத்துல முறையிடுவாங்க, எங்களுக்கு ஒரே ஒரு நாளாவது ஓய்வு தர சொல்லுங்க. அப்ப இல்லையா ஒரே என்று அந்த நரகவாசிகள் காவலாளிகளிடத்தில் முறையிடும் போது அந்த நரகத்தினுடைய காவலாளி சொல்வார், அவங்களுடைய தூளை பற்றி எச்சரிக்கை செஞ்சாங்கல்ல, அப்ப நீங்க கேட்காம உங்களுடைய மனோச்சை பின்பற்றி வாழ்ந்தாங்க. காவலாளிகள் தான் நம்மளை கைவிட்டுட்டாங்க, நம்மை படைத்த இறைவன் இருக்கிறான்ல அவனிடத்துல நம்ம முறையிடுவோமே. யாருக்கிட்ட நம்ம போனாலும் நம்முடைய அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் படைத்த இறைவன் கருணையாளன் தானே, நம்ம அவனிடத்துல நம்ம வைப்போம் சொல்லி அந்த நரகத்தினுடைய அந்த நரகவாசிகளை கிடையாது நம்மால. அம்மா என்னிடத்துல நீங்க நரகவாசிகளை பார்த்தாலே சொல்லுவோம், உலகத்துல நாம பேச மாட்டா, நம்மை பார்த்து கைவிட்டு சொன்னா வேறு யாராவது நம்மை காப்பாற்றுவாங்க. அந்த நரகவாசிகள் ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. உடல் அளவில் அவங்க தண்டனை அனுபவித்தாலும் மனதளவுல இந்த வார்த்தை அவர்களை இன்னும் வேதனை அடைய செய்யும். என்னை பாதுகாத்து விடு என்று சொல்லி நாம் அல்லாஹ் அனுப்பப்பட்டாரோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்றார் சொல்லினார். அப்படி நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு பிரார்த்தனை செய்தனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க தாவன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.